Hello guys, welcome to our channel. பொதுவாக மனிதர்கள் அளவுக்கு அதிகமான டிப்ரெஷன் ஆகிறப்போ, இதுக்கு மேலே நமக்கு வாழ்றதுக்கு வழியே இல்லைன்னு நினைக்கிறப்போ அவங்க எடுக்கிற ஒரு மிகப்பெரிய தப்பான முடிவு சூசைட் பண்ணிக்கிறது. அப்போ நம்ம வானத்துல பறக்கிற பறவைகளை பார்த்து இந்த மாதிரி நாமளும் சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம வானத்துல பறக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். அப்படி இருக்கையில இந்த பறவைகள் ஒரு இடத்துல போய் அதுவே தற்கொலை பண்ணிக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் ஒண்ணு இல்ல, கூட்டம் கூட்டமா தங்களோட உயிரை விடுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது நடக்கிறது வேற எங்கேயோ கிடையாது, நம்ம இந்தியால உள்ள அசாம்ல தான். சரி வாங்க, அப்படி இந்த மர்மமான நிகழ்வுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு பார்த்துடலாம். அசாம் இதோட தனித்துவமான கிளைமேட்டுக்கும் கண்ணை கவரும் இயற்கையான மலைகளுக்கும் இவங்க பின்பற்றி வரும் கலாச்சாரத்துக்கும் பெயர் போன ஒரு இடம். ஆனா இது எல்லாத்தையும் விட இந்த இடத்துல ஒரு மர்மமான கிராமம் ஒண்ணு இருக்கு. அது பேரு ஜட்டிங்கா. இந்த கிராமத்துல வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் தான் வசிக்கிறாங்க. இந்த இடத்த பறவைகளோட சூசைட் பாயிண்ட்னு இந்த உலகமே சொல்லுது. ஒவ்வொரு வருஷத்துலயும் செப்டம்பர் டு நவம்பர் மாசத்துல இந்த ஊர் கண்டிப்பா நியூஸோட ஹெட்லைன்ஸ்ல வந்துரும். அதுக்கான காரணம் இங்க நடக்கிற பறவைகளோட கூட்டு தற்கொலைகள் தான். இதுல அந்த இடத்துல உள்ள பறவைகள் மட்டுமல்ல, வெளிநாட்டுல இருந்து வர்ற பறவைகளும் கரெக்டா இந்த இடத்துக்கு வந்து தன்னோட உயிரை எடுத்துக்குதுங்கன்னு சொல்லப்படுது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, பறவைகள் சூசைட் பண்ற டைமிங் நைட்டு ஏழு மணி டு பத்து மணி. நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுல இறந்து போற பறவைகள்ல பாதி பறவைகள் காலையில வேட்டையாடி சுத்துற பறவைகள். பொதுவா இந்த பறவைகள் சாயந்தரம் தன்னோட கூட்டுக்குள்ள போய் அடைஞ்சிரும். பட் அதுங்களும் நைட்டு ஏழு மணி டு பத்து மணிக்கு வந்து இந்த இடத்துல கரெக்டா சூசைட் பண்ணிக்குதுங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரியலன்னு ஆர்னித்தாலஜிஸ்ட், பறவைகளை பத்தி படிக்கிறவங்கள ஆர்னித்தாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க, இவங்களாலையும் இதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியலைன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வாழ்ற மக்கள் ஜட்டிங்காவை ஒரு சபிக்கப்பட்ட கிராமம்னு சொல்றாங்க. அங்க ஏதோ தீய சக்தி இருக்கிறதாகவும் நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு மிகப்பெரிய பேரழிவு நடக்க போகிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட இந்த பறவைகள் தான் எங்கேயோ இருந்து வந்து இந்த இடத்துல தற்கொலை பண்ணிக்குதுன்னு இந்த மக்கள் சில பேர் நம்புறாங்க. ஆனா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, தியரி ஒன் என்னன்னா, செப்டம்பர் டு நவம்பர் மாசம் அசாம்ல ரொம்ப மழை பெஞ்சு வெள்ளம் ஏற்படும். இதனாலதான் பறவைகள் அடர்த்தியான பனியிலையும் காத்துலையும் பறக்க முடியாம தரையில விழுந்து இறந்து போகுதுன்னு சொல்றாங்க. தியரி டூ என்னன்னா, இந்த இடத்துல பயன்படுத்துற விளக்குகளை பார்த்து அட்ராக்ட் ஆகி மேல பறக்கிற பறவைகள் வானத்துல இருந்து கீழே இறங்கி வந்து நிலை தடுமாறி மரத்து மேல மோதி பறவைகள் இறந்து போகுதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது தியரி என்னன்னா, இந்த இடத்துல வாழ்ற மக்களே பொறி வச்சு பறவைகளை உணவுக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் பிடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆனா இதுல எந்த தியரியும் இன்னும் ப்ரூவ் பண்ணல. அதனால நடக்கிற இந்த தற்கொலை சம்பவங்கள் விலகாத மர்மமாகவே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு, இதுக்கு என்ன காரணம், அறிவியலா இல்ல அமானுஷ்யமா? உங்க பதில மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.